என்ன பிரபு தூங்காம பனியில உட்காந்துக்கிட்டு இருக்கான்?
அதானே.
என்னடி?
இரு இரு.
ஏன் அவன் இன்னும் தூங்காம உட்காந்துக்கிட்டு இருக்கான்?
அவன் தூக்கத்தை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கான்டி.
ஓ அப்படியா? போலாம் வாங்க.
கண்ணுங்களா, வண்டியை பார்த்து பதமாக ஓட்டிட்டு போங்க, அவசரமாக போகாதீங்க, வேகம் வேண்டாம். அங்க பார், சொல்ல சொல்ல குரங்கு மாதிரி.
ஆமா அங்கிள், அவன் குரங்குதான்.
காவேரி, இனிமே நீ இந்த வண்டியில தான் ஏறணும்.
டேய்
பாருடா, வெக்கப்படுறா.
2 நாள் போனதே தெரியல கண்ணுங்களா. பரீட்சை முடிஞ்சதான் கண்டிப்பா வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
கண்டிப்பா பார்த்து பத்திரமா போங்கப்பா, அவசரப்படாதீங்க.
சரி ஆண்டி.
காவேரி இறுக்கி பிடிச்சுக்கோ, விட்டா நழுவிடுவா.
போடா, ஹே பரத், இந்த போட்டோ கட்டி பிரபு கலாட்டா பண்ணலாம். ஹே பிரபு, இங்க பாரு உன்னோட ஆளு. வா வா சீக்கிரம்.
வரேன் இரு வரேன். ஏய் காவேரி, விளையாடாத, சொன்னா கேளு.
ஐயோ விளையாட்டு விளையாட்டு இல்லாத ஒரு பொண்ணு இருக்கிறத போட்டோ காமிச்சு எதுக்கு காவேரி? விளையாட்டு உண்மையில விளையாடுச்சு.
இன்னும் 24 ஹவர்ஸ்க்குள்ள மேஜர் ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு நிறைய பிளட் தேவைப்படும். சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
பிரபு வாடா பார்க்கலாம்.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சிருச்சுடா. பாடி எடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. எல்லாமே போச்சுடா.
வாடா.
டேய் பிரபு வாடா, அவளை வந்து ஒரு வாட்டி பாருடா.
எல்லாரும் அங்க காத்துட்டு இருக்காங்கடா, வாடா.
கடைசி ஒரு வாட்டி நம்ம காவேரிய வந்து பாத்துருடா.
வாடா. கெட்டியா புடிச்சு கூட முத்தமாசுக்கு தான் சொன்னேன். ஐயோ கடவுளை, சொன்னது பழிச்சிருச்சு.
ஏண்டா பிரபு, எப்படா எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்க?
டேய், துக்கத்தை மனசுக்குள்ள வச்சு அடக்க கூடாதுடா. அழுதுறா பிரபு, அழுதுரு அழுதுரு.
டேய், வாழ்க்கை பூரா கூடவே இருப்பேன்னு சொன்னீங்களே, கடைசியில என்னாலேயே இனிமே நான் என்ன, இனி எப்படிடா நான்?